அன்புறவுகளே வணக்கம். என்னண்டா இந்த தமிழர் யார் என்று அறிகிறதுல எனக்கு ஒரு ஆசை. அதோடு நான் வேதாகமத்தை வாசிக்க வழிக்கிட்டு நான் என்ன கிறிஸ்டியன் சிவிலைசேஷன் அங்கே என்ன ஸ்பெஷல் டிகிரி செய்தேன், கேட்டகிசம் தேர்ட் கிரேட் எடுத்தேன். அவள் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியும். கெட்டது கைமளது கல்லாதது இந்த பூ உலகு எங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு நத்திங், எனக்கு ஒன்றும் தெரியும். அப்போ எனக்கு இதை நல்லா அப்போ படிக்க அந்த இயேசு வேர் இந்த இந்த எப்படி இந்த மக்கள் அந்த நாட்களில் யோசிச்சு பாருங்க. இந்த மக்கள் ஆதாம், ஏவாள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த பரம்பரையெல்லாம் எப்படி ஒரு யோசிச்சு பாருங்கோ. அந்த நாட்களில் கூகுள் இல்லை, யூடியூப் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, ட்விட்டர் இல்லை, மெசஞ்சர் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த நாட்கள்லேயே அவங்களுக்கு என்ன சாப்பாடும் வேலையும் என்ன. அப்போ அந்த நல்ல பக்தியாக இருந்துச்சு. நம்ம தான் யோசிக்கிறோம், நல்ல ஒரு ஞானத்தோடு இருந்துச்சு. நம்ம அந்த நூல்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தால் அவ்வளவு ஆசையாக இருக்குமே, என்ன அவ்வளவு ஆசையாக இருக்குது எனக்கு அதை பார்க்க பார்க்க. என்னோட இவ்வளோ கெட்டிக்கிறேன் நான். இப்போ பிற சமய சகோதரர்கள் நினைப்பினம் இது ஒரு ஒரு பொலிட்டிக்ஸாக எழுதினதுண்டு, பொலிட்டிக்ஸாக எழுதினது கிறிஸ்தவ மதத்தை பெற பிறகு எனக்கு கிறிஸ்தவர்களே சொன்ன இது வந்து குமர்சலைஸ் பண்ணாத, அது வந்து இவங்கள் வெள்ளைக்காரர் இதை விற்பனைக்காக வேண்டி இப்படி என்று செய்தவங்களாண்டு. அப்படி இல்லை, ஒரு சமயத்தை ஒரு ஆன்மீகத்தை விளம்பரப்படுத்தி செய்ய இயலாது என்ன. இன்றைக்கு உலகத்தில் அச்சிடப்படுற ஒரே நூல் வேதாகமம், அதிகம் அச்சிடப்படுற நூல். அப்போ அதுக்குள்ளே சம்திங் இருக்குது என்ன. அப்போ இந்த இந்த மக்கள் எல்லாம் அவங்களெல்லாம் என்னத்தில் அதை நான் முதல்ல எல்லாம் சொல்லிட்டேன், என்னென்னத்தில் எழுதி வச்சு எப்படி எல்லாம் எழுதி போகன்றுலையும் எழுதி எழுதி வச்சு அதுகளைத்தான் நாங்கள் எடுத்தது. அந்த குகைகளில் இருந்தேன்னு சொல்லியும் அதை இப்போ இந்த அமெரிக்க விஞ்ஞானிகள் எடுத்து அதை ஆய்வு செய்ததண்டும் கஷ்டம் என்ன அதுகளை எடுத்து இத்தனையாம் ஆண்டு இதெல்லாம் சொல்லிட்டு நான் திருப்பி சொல்லல. அப்போ அப்படி பார்க்க அது அப்போவே எசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் என்ன, மயிர் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தார செம்மறி போல, கத்தாத செம்மறி போலண்டு. அப்போ அவ்வாறே அந்த இயேசுவை பற்றி முன்னறிவிச்சிட்டார் ஏசாயா தீர்க்கதரிசி என்ன. இந்த எத்தியோப்பிய அமைச்சர் அந்த போன கிழமை அந்த வாசகத்தில் அது அது மென்ஷன் பண்ணப்பட்டது. அப்போ இவ்வாறு இருக்க அந்த இயேசு திருப்பி இருக்கா சொல்லணும் உங்களுக்கு எழுதுனது 1100க்கும் ஏறக்குறைய 165க்கும் பிள்ளையண்டா சொல்லுங்க. அப்போவே இவங்களே எங்களுக்கு எழுதணும். உண்மையில எங்களுக்கு எழுத வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஒரு சமயத்துக்கு எதிராக எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா அந்த அந்த நாட்களில் இது வேறு மொழியிலான எழுதினவங்க, யூதர் எழுதினவங்கள் அரமேக் மொழியில், மற்றது சமாரியர், கிரேக்கம், லத்தீன் மொழிகள் தான் எழுதினது. இப்போ வந்து என்னண்டா சில பேர் சொல்லி நம்ம இந்த புரியாமல் நீங்கள் எல்லாம் இந்துக்கள், வெள்ளக்காரன் வந்து எத்தனை ஆண்டு 16ஆம் நூற்றாண்டில் இலங்கைக்கு வந்தவர், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும். அப்போ அதனால் உங்களுக்கு அப்போ தான் வந்தது. ஓ, யார் சொன்னது? ஓ, உங்களோட ஆக்கள் அங்கே உள்ள ஆக்கள் இந்துக்களாக இருந்திருப்பின உண்மையில தான், அதுவும் உண்மைதான். ஆனால் நான் அது இல்லைன்னு சொல்ல இல்லை, விளங்கணும் வடிவா. நீங்கள் என்னண்டா எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு அந்த சமயத்தை, அந்த உண்மையை எங்களோட கண்ணுகளுக்கு அந்த காலம் ஆண்டவர் மறைச்சி வச்சிருந்திருக்கிறார். அவங்களை அனுப்பி அவங்க வந்தது சரியோ பிள்ளை, அது வேறு பிரச்சனை. ஆனாலும் அந்த உண்மையை, அந்த ஆண்டவரை, இயேசுவை எல்லாத்தையும் அறிய வச்சது நாங்கள் அப்போ. ஆனால் அதுக்கு முந்தி நான் சொன்னேன், நான் 9ஆம் நூற்றாண்டுலேயே தோமா அங்கே போயிட்டார் எங்கள் இந்தியாவுக்கு. அப்போ 9ஆம் நூற்றாண்டுலேயே அங்கே பரம்பிட்டுது, அங்கேயே பரம்பிட்டுது. மற்றது இங்கே இன்னும் உண்டு, அங்கே இருந்தாக்களார். இது ஏற்கனவே என்ன பாபேல் கோபுரத்தில் ஒரே மொழி ஒரே மதமாக இருந்ததுன்னு சொல்லி பைபிளில் சொல்லுவது. அது உங்களுக்கு நான் ஆதாரத்தோட சொன்னேன் நான் என்ன. அப்போ சிதறுண்ட மக்கள், அப்போ சிதறுண்ட மக்கள். மற்றது வேறு எங்கே சிதறுண்ட மக்கள்ண்டா, இவர்கள் வந்து சிதறுண்ட மக்கள் வந்து இந்த எகிப்தில் இருக்கணும். அப்போ சிதறுண்டு எல்லா இடம் போயிருப்பினும். அப்போ ஆங்கிள் நிற்கிறது 16ஆம் நூற்றாண்டில் தான் ஆங்கிலேயர் வந்தது. ஆனால் இலங்கையும் இந்தியாவும் ஒன்றா தான் இருந்தது, தமிழ்நாடு எல்லாம் ஒன்றா இருந்த பூகம்பத்தால் விரிஞ்சது. அப்போ அங்கே 9ஆம் நூற்றாண்டுலேயே வந்துட்டுது. அப்போ அதுகெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் யோசிப்போம். இது நாங்களாம் சமயத்தை பிடிச்சி சண்டை பிடிச்சி கொண்டிருந்த நாங்கள் இயேசுவே ஒருத்தரையும் மன்னிக்க மாட்டோம். அப்போ இந்த அறிஞ்சு கொள்வோம் எனக்கு யார் என்னண்டு என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா அன்றைக்கும் ஒரு இடத்துல செய்யணும். வேதங்கள் இல்லை அழிஞ்சிட்டது, எங்கே எங்கே அங்கே அழிஞ்சிட்டுது, அங்கே இல்லையா யாதவர் தான் அங்கே வந்துடுதுண்டு வைகுண்டத்தில் அழிஞ்சிட்டுது. அங்கே யாதவர் வந்துட்டா தான் உண்மை. அங்கே உண்மையாக அது என்ன குமரியன் ஒன்றே இல்லை சொல்லிட்டு உங்களுக்கு. அப்போ சரியண்டு அப்போ எங்களுக்காக எழுத இல்லை, ஏனென்றால் நாங்கள் அதை மொழிபெயர்த்தபடியே தான் தெரியும் எங்களுக்கு இவ்வளோத்தில் இருக்குண்டு. அப்போ எப்பயோ அழியாச்சு, எப்பயோ பேருந்து மற்றவர்கள் அந்த நேரத்தில் யூத சமயம் மட்டும்தான் இருந்தது. அங்கால என்ன கிரேக்க சமயங்கள், அந்த கிரேக்க கடவுள்கள் எல்லாம் வழங்கினவங்க எல்லாரும் பக்கத்து பக்கத்தில் உள்ளவர்கள் வழங்கினவங்க. ஆனால் அந்த கிரேக்கர் தான் கூட, கிரேக்கரும் எல்லாரும் வந்து எங்களோட சமயத்தில் பேருந்து சேர்ந்தவை. அப்போ உண்மையில அந்த கிரேக்கத்தில் இருந்து தான் அரிஸ்டோட்டல், மற்றது பிளேட்டோ, மற்றது யார் இந்த தத்துவ ஞானிகள் எல்லாம், சோக்ரட்டிஸ் எல்லாரும் வந்து, ஏன் அல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட ஒரு யூதர், அல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட ஒரு யூதர். ஓ உண்மைதான். அப்போ மற்றது அப்போ இவைகள் எல்லாம் நான் ஆய்வு செய்து கொண்டு போக இவங்க எல்லாமே வந்து அந்த யூதராக தான் கெட்டிக்காரராக இருக்கிறாங்களே என்ன. அப்போ இந்த ஹிட்லர் வந்து இவ்வளோ பேரையும் அழிச்சும் இன்றைக்கு இந்த யூதர் உளுந்து நிற்கிறாங்களே ஒரு சின்ன குட்டி இனமாக போய் என்ன ஒரு பெண் தலைமையில் தான் அது நடந்தது. அப்போ அந்த ஆண்டவர்கிட்ட வல்லமை இருக்குது, அவைகள் சரியண்டு இல்லை, அவை செய்கிறது பிள்ளையாக இருக்கின்றாலும் அந்த ஆண்டவர்கிட்ட கரம் இன்னும் இருக்குது. அவைகளும் நாங்கள் மனம் மறைச்சவிப்போம். சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த இஸ்ராயல் மக்களும் ஈழத்தமிழர்களும் அந்த வாழ்ந்த அவைகளோட வாழ்க்கை முறை, வழிபாட்டு முறை, கோயில், விளக்கு, மேசை, குருக்களின் ஆடைகள், விழாக்கள், அவை கொண்டாடும் மாதங்கள், நாட்கள், ஒழுங்குமுறைகள், அடிமைத்தன வாழ்வு, உணவு, அரசனிக்க வேண்டிய வழிகள், இதெல்லாம் இன்றைக்கு எங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ நாங்கள் தமிழர்கள் எல்லாம் அடிமைத்தன வாழ்வு அங்கே அவைகள் 430 ஆண்டுகள் நினைக்கிறோம். 430 அப்படி என்ற மஞ்சள் 430 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தவை. நாங்களும் இன்றைக்கு அடிமைகளாக தமிழர்கள் இருக்கிறோம். அப்போ எப்படி தமிழர் நாங்களும் அந்த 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 இது அந்த அதுலேயும் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் அங்கேயும் நான் பேந்து பேந்து சொல்கிறேன் அப்படி என்று. அதோடு ஞான நூல்கள், ஞானாகமம், நீதி நூல்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். சீராக்கின் ஞானம், இனிமைமிகு பாடல்கள், கவிதை வடிவிலான பகுதி எல்லாம் பௌத்திரமாக கொட்டி கிடப்பதை நான் தொட்டு தொடர்கிறேன். என்ன சுட்டு சுட்டா சொற்புல பொருட்புல நீங்கள் மன்னிப்பீங்கள். இது எல்லாத்தையும் நான் எழுதி வச்சிருக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு அதை நான் கட்டுரையாயும் இந்த புத்தகமாக வெளியிடப்போ அந்த யோசிக்கிறேன், பார்ப்போம். அப்போ இதில் உள்ள சொற்புற பொருட்புள்ள எல்லாத்தையும் பொறுத்தருள வேணும் என்று கேட்குறேன். அது மாதிரி இந்த கம்பர் ராமாயணமே அவர் எழுதிக்க அவர் சொல்கிறார், நல்லது செய்யக்க கடவுள் எங்களோட கூட இருப்பாரா. அப்போ நல்லது நான் செய்யக்க கடவுள் கூட இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். சரி என்று சொல்லிக்கொண்டு ஆதியில் படைப்பை பற்றி பார்க்க ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மண்ணுலகு உருவமற்று இருளாக இருந்தது, ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. விஞ்ஞானிகளும் அப்போ என்று சொல்லி, ஆனால் விஞ்ஞானிகளும் என்ன சொல்லிக்கணும், இந்த பிக் பேங் தியரி எடுத்து பார்த்தா பூமி இருளாக இருந்தது என்ன என்று சொல்லிக்கணும், அது துகள்கள் வந்தது. உண்மையில் நான் எத்தனையோ விஞ்ஞானிகள்ன்ற டோக்கு இங்கே கேட்டுறேன் மெடிடேஷன் குரூப்பில், அவைகளையே சொல்லினா தங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா ஒரு ஊகம். உண்மையில் இது ஒரு மிஸ்ட்ரி, இது ஒரு அந்த ஞானத்தால் தான் அறிஞ்சு கொள்ள முடியும். அப்போ இன்றைக்கு வேதாகமத்தை தவிர வேறு நூல்கள் இல்லாதாடியே நாங்கள் இதை நம்பலாம். நான் நம்புகிறேன், நீங்கள் நம்பினா நம்புவீங்களோ தெரியல. மற்றது ஆதியாகமம் 1:27 கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார் என்று சொல்லப்படுது. தம் உருவில் மற்ற தனது பாவனையா சாயலாகவும் பாவனையாகவும் மனிதனை படைத்தார் என்று சொல்லப்படுது. இந்த சமயத்திலையும் திருமூலர் சொல்லுறார், நாமே கடவுள், உங்களுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறார். இந்து சமய அறிஞர்களும் மற்றது சில அறிஞர்கள், நான் உண்மையாக இந்து சமயத்தையும் கேட்கறது என்னென்னா அதில் உள்ள நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்போ சித்தர்கள் அவையெல்லாம் நல்லா வாழ்ந்திருக்கணும்.
எல்லாரும் ஞானத்தோடு வாழ்ந்த அந்த அந்த வல்லமை கிடைச்சிருக்குன்ற அதை சொல்லிக்கணும். ஜோர் சுவாமி சொல்கிறார் சும்மா இரண்டு. ஏன்னா அப்போ அந்த எல்லா சமயத்துலையும் இப்போ நான் புத்தரையும் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் வந்து உண்மையில் அந்த ஞானத்துக்காக தேடி தேடி திரிகிறார். புத்தகங்கள் எல்லாம் தேடுறார். ஒரு இடம் புத்தகம் இல்லை. இப்போ இந்த எல்லா இடம் திரிஞ்சு போட்டு தான் கடைசியாக போய் அரச மரத்தடியில் இருந்து தான் அவர் அந்த ஞானத்தை பெற்றவர். அப்போ அந்த நான் ஏன் அதை சொல்கிறேன் என்றால், அந்த கடவுள் மனிதரை தன் உருவில் படைச்சார் என்று நாங்கள் சொல்கிறது, அவர்தான் கடவுள். நாங்கள் நல்லா இருந்தால் எங்களையும் கடவுளாக தான் படைச்சார். நாங்கள் எல்லோ மிருகங்கள்னு சொல்லக்கூடாது. மிருகங்கள் இவ்வளோ நல்ல என்ன இவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது. காகம் எல்லாம் சேர்ந்து ஒரு காகம் உண்டு பிடிச்சா சேர்ந்து சாப்பிடும். நாங்களும் உண்டு எடுத்தால் பிச்சு கொண்டு ஓடுறோம். அப்போ நான் மிருகங்கள் பறவைகளை இப்போ சொல்கிறேன் இல்லை, எங்களை ஒப்புவிக்கிறதுக்கு வேறு ஒன்று வேணும். என்ன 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 உங்களை இல்லை என்ன என்று சொல்லிக்கொண்டு உண்மையாக. அப்போ அடுத்தது வந்து இந்த ஏதேன் தோட்டத்தை பற்றி கூறிக்க ஆதியாகமம் 2:14 மூன்றாவது ஆற்றின் பெயர் திக்ரீசு, நான்காவது ஆறு யூப்ரட்டிஸ் என்று சொல்லப்படுது. இங்கே தான் நான் முதலே சொன்ன நான் தமிழர் மொசொப்பொத்தேமியாவில் யூப்ரத்து ரைகிரிசு நதிக்கரையில் வாழ்ந்ததாக பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். எங்க என்று சொல்லி இந்த செல்வநாயகம் எழுதிய அந்த தமிழர் வரலாற்றிலேயோ என்னத்திலேயோ இல்லை இல்லை வி. கணேசன் எழுதிய அப்புறம் நான் அதை ஆதாரத்தோட சொல்லணும், சும்மா சொல்லக்கூடாது. யார் சிவகணேசன் எழுதிய ஆய்வில் சொல்கிறேன். சரியா? அப்போ அதை அந்த இடம் அங்கே. சரியா? சரி, அதோட முடிச்சுக்கொள்கிறேன். நீங்களும் இதுக்கு கீழே எழுதுங்க. யூடியூப்பில் எனக்கு ஃபோனில் எழுதுறீங்க, குரூப்பில் எழுதுறீங்க, ஐயோ அடிபாட வேண்டாம் அத்தை, அதுக்கு பாவம். நல்லதுகளை நாங்கள் எடுத்து எல்லாருமே சேர்ந்து ஆய்வு செய்வோம். அதுகளை நாங்கள் பார்க்கலாம், இது பிள்ளை இது சரி என்று. என்ன விட பெரிய அறிஞர்கள் எல்லாரும் இருக்கிறீங்க. இப்போ யூடியூப்பில் எழுதினீங்கன்னா ஆட்கள் கணக்கு எழுதுவினோம். அப்போ எழுதினா அதை பற்றி ஒரு தெளிவு வரும், எனக்கும் தெளிவு வரும். நானும் பிள்ளை என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. நல்லது செய்ய இறைவன் கூட இருக்க வேணும், கூட இருப்பார் என்று நானும் நம்பிக்கொண்டு நல்லதே செய்வோம், நல்லபடி வாழ்வோம். இந்த நொடி எங்களுக்கு மட்டும் சொந்தமானது. ஆனால் நாங்கள் ஆண்டவரையும் ஆண்டவரை அறிகிற மக்களாக இருப்போம். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.